எல்லாருக்கும் வணக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய மத்திய குழு வரக்கூடிய மே மாதம் பதினஞ்சு முதல் இருபத்தி தேதி வரை நாடு முழுவதும் மக்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க மக்கள் நலனை பாதுகாக்க நாடு முழுவதும் பிரச்சார இயக்கமும் போராட்டமும் நடத்த வேண்டும் என்று கட்சியுடைய மத்திய குழு அறிக்கோள் விட்டிருக்கு கடந்த மூணாம் தேதி கூடிய கட்சியினுடைய தமிழ் மாநில குழு தமிழகத்தில் மே பதினஞ்சு துவங்கி இருபத்தி ஓராந்தேதி வரை ஒரு வார காலம் பிரச்சாரம் போராட்டங்கள் காத்திருக்கு போராட்டமும் நடத்த வேண்டும் என்று மாநில குழு முடிவெடுத்திருக்கு குறிப்பாக பிஜேபி மத்தியில் ஆட்சிக்கு வந்த கடந்த மூன்றாண்டுகளில் ஆண்டுகளில் நவ தாராளமய பொருளாதார கொள்கை வேக வேகமாக அவங்க அமலாக்கிட்டு இருக்கிறாங்க பாஜக ஆர் எஸ் எஸ் சங் பரிவார அமைப்புகள் வகுப்புவாத மதவெறி நடவடிக்கையில ஈடுபட்டு இருக்கிறாங்க மத்திய அரசு அமலாக்கக்கூடிய நவீன தாராளமய பொருளாதார கொள்கையை தான் தமிழ்நாட்டில் மாநில அரசும் அமலாக்கிட்டு இருக்கிறாங்க இந்த அமலாக்கப்படக்கூடிய பொருளாதார கொள்கையால் கடுமையான பாதிப்பு ஏற்படுது என்ன பாதிப்புன்னு கேட்கலாம் பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த இரண்டு ஆண்டுகளில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்து பதினஞ்சு ரெண்டு வருஷத்தில் அரசுடைய புள்ளிவரப்படியே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பன்னிரெண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு பன்னிரெண்டாயிரத்தி ஆறுநூத்தி ரெண்டு விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க நாடு முழுவதும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் சற்றேறக்குரிய நானூறு விவசாயிகள் ஒன்று தற்கொலை அல்லது மாரடைப்பால் அதிர்ச்சியாகி மாரடைப்பால் இறந்திருக்கிறாங்க இப்ப கடந்த ரெண்டு வருஷத்துல சுமார் இருபத்தி ஆயிரம் விவசாயிகள் தற்கொலை செஞ்சிட்டு இருக்க நாடு முழுவதும் இது மத்திய அரசாங்கத்தினுடைய மாநில அரசாங்கத்தினுடைய அந்த பொருளாதார கொள்கையாளர் ஆனால் இதே காலத்தில் இந்த கார்ப்பரேட் ஆதரவு பொருளாதார கொள்கையால் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய மக்கள் தொகையில் மேல்தட்டில் இருக்கக்கூடிய ஒரு சதவிகித குடும்பங்களுடைய குடும்பங்கள் தேசிய மொத்த சொத்தில் மேல்தட்டு இருக்கக்கூடிய ஒரு சதவிகித குடும்பங்களுடைய சொத்து என்பது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாற்பத்தொம்பது சதவிகிதமாக இருந்தது இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களுடைய சொத்து என்பது ஐம்பத்தெட்டு சதவிகிதமாக உயர்ந்திருக்கு அப்ப இரண்டு ஆண்டுகளில் விவசாய தற்கொலை இருபத்தி ஆயிரமாக அது அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு ஆனா இந்திய சமூகத்தில் மேல்தட்டு இருக்கக்கூடிய ஒரு சதவீத குடும்பங்களுடைய சொத்து என்பது மொத்த இந்திய மொத்த சொத்துல நாப்பத்தி சதவிகிதமாக இருந்தது ஐம்பத்தெட்டு சதவிகிதமாக உயர்ந்திருக்கு இதுதான் மத்திய அரசாங்கத்தினுடைய மாநில அரசாங்கம் அமலாக்கக்கூடிய தாராளமய பொருளாதாரத்தினுடைய மோசமான கடுமையான பாதிப்பு ஏழைகள் மேலும் ஏழைகளாக பணக்காரர்கள் மேலும் பணக்காராக மோசமான கொள்கையை தான் மத்திய அரசு மாநில அரசு கடைபிடிக்கிறாங்க குறிப்பா தமிழ்நாட்டில் வறட்சியால் நானூறு விவசாயிகள் ஒண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அல்லது அதிர்ச்சியால் மரடைப்பில் இறந்துருக்கிறாங்க ஆனால் இது ஒரு வழக்கில் உச்ச நீதிமன்றத்தில் மாநில அரசாங்கம் யாரும் வறட்சியால இறக்கல முதுமையால உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்து ஒரு தவறான ஒரு பிரமாண வாக்குமூலத்தை அங்க ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க மாநில அரசாங்கம் வறட்சியால் தற்கொலை செய்து கொண்டே மரடைப்பால இருந்த அந்த அனை விவசாயிகள் அனைத்து குடும்பங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும் மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இது வரையில வறட்சியை சர்வே பண்ணுறது மத்திய அரசு அதிகாரிகள் வந்து தமிழ்நாடு புற விசிட் பண்ணாங்க ஆனால் இதுவரையில் ஒரு சொற்ப தொகை தான் நிவாரணம் ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க இந்திய அரசியல் சட்டப்படியே ஒரு மாநில வெள்ளத்தால் வரிசையில் பாதிக்கப்பட்ட மத்திய அரசாங்கம் நேஷனல் கலாமிட்டி தேசிய பேரிடரால் பாதிக்கப்பட்ட மாநிலமாக அறிவித்து அதில் நிவாரணம் கொடுக்கும் அந்த அந்த முடி இதுவரையிலேயும் மத்திய அரசாங்கம் அறிவிக்கல ஒரு சொற்ப தொகை தான் கொடுத்துருக்குறாங்க அடுத்து விவசாயிகளுக்கு குறிப்பாக தேசிய வங்கிகளில் விவசாயிகள் வாங்கியிருக்கக்கூடிய சிறு குறு நடுத்தர விவசாயிகள் கடனை முற்றாக ரத்து செய்யணும் அடுத்ததாக விவசாயத்தை நம்பி இருக்க விவசாய தொழிலாளர்களுக்கு வேலையில்லா காலத்திற்கு உதவித்தொகை அளிப்பது மட்டுமல்ல அவர்களுக்கு இந்த காலத்தில் ஆறுதலாக இருப்பது கிராமப்புற வேலை உரி நாள் வேலை திட்டம் தான் அது தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்த திட்டத்துக்கு பேர் நூறு நாள் வேலை திட்டமான தமிழ்நாட்டில் நாடுபோறாகவும் சராசரி நாற்பத்தஞ்சு நாட்கள் தான் வேலை கொடுத்தாங்க இப்போ அதையும் குறைக்கிறதுக்கு மத்திய அரசாங்கம் தொகையை ஒதுக்கி அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கான தொகையை ரொம்ப வெட்டி சுருக்கி இருக்கிறாங்க அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நாங்கள் வலியுறுத்துவது வறட்சி போன்ற இந்த இத்தகைய காலத்தில் ஆண்டுக்கு இருநூறு நாட்கள் வேலை கொடுத்து குறைந்தபட்சம் ரூபாய் அவங்களுக்கு தினக்கூலியாக அளிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நாங்கள் வலியுறுத்துகிறோம் குடிநீர் பற்றாக்குறை என்பது ரொம்ப மோசமாக தமிழ்நாடு முழுவதும் ஒரு குடை தண்ணி அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு விலைக்கு விற்கிது ஆகவே மாநில அரசாங்கம் இந்த வறட்சி இந்த காலத்தில் நீர்நிலைகள் ஏரி குளம் முதல்ல நீர்நிலைகள் வந்து தூர்வாரி அடுத்து நிலத்தடி நீர் அங்கே ஸ்டோர் பண்ணுறதுக்கான முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதோடு கடல் நீரை குடிநீர் ஆக்கக்கூடிய திட்டத்தை விரைந்து அமுலாக்கி ஒரு போர்க்கால அடிப்படையில் குடிநீர் பற்றாக்குறை போக்குவதற்கு மாநில அரசாங்கம் விரைவில் நடவடிக்கை எடுக்கணும் அடுத்து பொது விநியோக முறை பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் ரேஷன் கடைகள் குறிப்பாக ஆதார் அட்டையோட ஆதார் அட்டையை ரேஷன் கார்டு இணைச்சாதான் பொருட்கள் வழங்கப்படும் என்று ஒரு பலாயிரக்கணக்கான ரேஷன் கார்டுகளுக்கு பொருட்கள் வழங்குவதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க ஒன்று ரெண்டு போதுமான பொருட்களை வந்து ரேஷன் கடைக்கு மாநில அரசாங்கம் விநியோகம் பண்ணலை மூன்றாவதாக மத்திய அரசாங்கம் ஏற்கனவே மத்திய மாநிலத்துக்கு ஒதுக்கக்கூடிய அரிசிக்கு மற்றதுக்கு மன்னனைக்கு ஒதுக்கக்கூடிய தொகையை குறைச்சது இல்லாமல் சர்க்கரை மண்ணெண்ணெய் இரண்டு பொருட்களையும் ரேஷன் கடைகளில் விநியோகம் செய்வதிலிருந்து நிறுத்த வேண்டும் என்று மாநில அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கு ஆகவே மத்திய மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த முடிவை எதிர்த்தும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நாங்கள் இயக்க நடத்துகிறோம் அடுத்து நீட் தேர்வு அது நடந்து முடிஞ்சிருந்தாலும் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகிற மாதிரி மாணவர்கள் வந்து தேர்வு எழுதியிருந்தாலும் மாநில சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நீட் தேருக்கு விதிவிலக்கு என்பது அது ஜனாதிபதி ஒப்புதல் பெறுவதற்கு மத்திய அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் பெறுவதற்கு மாநில அரசாங்கம் முயற்சிக்க வேண்டும் என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நாங்கள் வலியுறுத்துகிறோம் அடுத்து மத்திய அரசாங்கம் நிதி ஆயோக் அந்தவருடைய முடிவின் அடிப்படையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள் எழுபத்தி நான்கு நிறுவனங்களில் சில நிறுவனங்களை முழுமையாக தனியாருக்கு விற்பனை செய்வதென்றும் மற்ற நிறுவனங்களில் அதனுடைய பங்குகளை தனியாருக்கு விற்பதென்றும் மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கிறாங்க குறிப்பாக தமிழ்நாட்டில் சேலம் உருக்காலேயே தனியாருக்கு விற்க மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கு பொதுத்துறை தனியார் மயமாக்கப்பட்டால் தனியாருக்கு விற்கப்பட்டால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்பது இந்திய பொருளாதாரத்தினுடைய சுயசார்பு தன்மை பாதிப்பதோடு பொதுத்துறை நிறுவனங்களில் தலித்து மற்றும் பழங்குடி மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீடு என்பது கடுமையான பாதிப்பு பாதிப்புக்குள்ளாகும் ஆகிய பொருத்தவங்களை தனியார்மயமாக்குவதையோ பங்கு இருப்பதையோ மத்திய அரசாங்கம் கைவிட வேணும்னு நாங்கள் வற்புறுத்துகிறோம் அடுத்ததாக மத்திய அரசாங்கம் சமீபத்தில் இந்தி மொழியை திரிப்பதற்கு பல நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இந்தி பேசாத மாநில மக்கள் அவர்கள் விரும்புகின்ற வரையில் ஆங்கிலம் இணைப்பு மொழியாக தொடர வேண்டும் ஏற்கனவே மத்திய அரசாங்கத்தோடைய மொழிக் கொள்கை ஆனால் இப்போ மத்திய அரசாங்கம் பாராளுமன்றத்தில் ஆங்கிலத்தில் பேசக்கூடாது அல்லது மயில் கடையில் வந்து இந்தியை எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுறது திரைப்படங்களோட உங்களுக்கு வந்து சப்டைட்டில் வந்து இந்தி போட வேண்டும் ஆகவே இந்தி மொழி தனிப்பை மத்திய அரசாங்கம் கைவிட வேண்டும் என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நாங்கள் வலியுறுத்துகிறோம் அடுத்தது இப்போது போக்குவரத்து தொழிலாளர்களுடைய ஊதிய உயர்வு ஒப்பந்தத்துக்கான பேச்சுவார்த்தை நடத்திட்டு வருவது இன்னைக்கு ஆறாவது சுற்று பேச்சுவார்த்தை இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை துவங்க முடியல காரணம் என்னென்னா ஏற்கனவே ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுடைய தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய தொகை ஆயிரத்தி ஆறுநூறு கோடி ரூபாய் பாக்கி இருக்குது இதாக கிராஜுவேட்டி பிஎஃப் போன்ற ஆயிரத்தி அறநூறு கோடி ரிட்டையர் ஆனவங்களுக்கு தர வேண்டிய தொகை ஒன்று ரெண்டாவது பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய அவங்க அக்கௌண்டில் அதாவது கிரெடிட் சொசைட்டிக்கு நிர்வாகம் செலுத்த வேண்டிய அந்த தொகையும் இன்சூரன்ஸ் செலுத்த வேண்டிய தொகையும் அந்த தொழிலாளர்களுடைய இருந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபாய் அரசு எடுத்து செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்போ ஒட்டுமொத்தமாக போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அரசு செலுத்த வேண்டிய பாக்கி என்பது கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் பாக்கி இருக்கு இது ரொம்ப விசித்திரமானது ரொம்ப கேலிக்குரியது ஆகவே இன்னைக்கு நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில் அந்த போக்குவரத்துக்கு மாநில அரசாங்கம் செலுத்த வேண்டிய அந்த நிலுவைத் தொகையை பாக்கியை கொடுக்கற பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு போக்குவரத்து தமிழ்நாட்டில் பொது போக்குவரத்து முக்கியமானது அரசு போக்குவரத்து ஆகவே அதை பாதுகாக்கணும் மாநில அரசாங்கம் அந்த தொழிலாளர்களுடைய பே தொழிலாளர் சங்கத்தை பேச்சுவார்த்தை நடத்துகிறது சுமூகமாக பேச்சுவார்த்தை ஒரு கோரிக்கைகளை பரிசீலிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நாங்கள் வற்புறுத்துகிறோம் இத்தகைய கோரிக்கைகளை வலியுறுத்தி வரக்கூடிய பதினைஞ்சாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் எல்லா மாவட்டங்களிலும் திருமண பிரச்சாரம் பொதுக்கூட்டங்கள் நடைபெறும் அடுத்த ஆறு நாட்களில் தர்ணாவாக உண்ணாவிரதமாக ஆர்ப்பாட்டமாக மறியலாக காத்திருக்கும் போராட்டமாக மே மாதம் பதினஞ்சில் துவங்கி இருபத்தி ஓராம் தேதி தமிழ்நாடு முழுவதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக மக்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க நலனை பாதுகாக்க ஒரு மகத்தான இயக்கத்துக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முடிவு செய்திருக்கிறது ஊடகங்கள் மூலமாக தமிழகத்து மக்களுடைய தமிழகத்து மக்களை இந்த இயக்கத்துக்கு ஆதரவை நாங்கள் கேட்டுக்கிறோம்